முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் இன்று காலை அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. கொக்குழாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் காப்பட்டிடப்பட்ட குறிப்பிட்ட ஒரு பகுதி இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இன்றைய அகழ்வு நடவடிக்கையின் போது சில ஆடைகள் தென்பட்டுள்ளன. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர், விசேட சட்ட வைத்திய அதிகாரி கே வாசுதேவா, மனிதுரிமைகள் சார் சட்டத்தரணிகள், காணாமற் போனோர் அலுவலக அதிகாரிகள் உள்ளிட்ட பலரின் பங்கேற்புடன் குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன.
ஏற்கனவே சந்தேகிக்கப்பட்ட வீதிக்கு குறுக்கான பகுதி அடையாளப்படுத்தப்பட்டு முதலாவது மண்படை அகற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த இரண்டாம் நாள் அகழ்பணி நடைபெறுகின்றது. அத்தோடு இதுக்கு நிரந்தர பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த எஞ்சிய மனித மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்வு நடைபெறும் வரை அதிகமாக இந்த அகழ்வு பணி நடைபெறும் என்று நம்பப்படுகின்றது.
இங்கு எடுக்கப்படுகின்ற சான்று ஆதாரங்களினை நாங்கள் வைத்துக்கொண்டு காணாமல் போனவர்களுக்கும் இங்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற சான்று ஆதாரங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றனவா, ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்ட சான்று ஆதாரங்கள் அதனுடன் தொடர்புபட்ட குழுமங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றனவா என்பதனை நாங்கள் விஞ்ஞான ரீதியாக ஃபொரன்சிக் எக்ஸாமினேஷன் சொல்லப்படுகின்ற தடயவியல் தடயவியலாக நாங்கள் நிரூபிக்க வேண்டும். ஆகவே அதற்கான அனுமதியினையும் நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கான முன் அனுமதியினையும் இன்று நீதிபதியினால் வழங்கப்பட்டிருக்கிறது.